Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகாலட்சுமியுடைய அருளை பரிபூரணமாக பெறறதுக்கு நம்ம வீட்டை வச்சு வழிபட வேண்டிய பொருட்கள் என்னென்னன்றது ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், கல்லுப்பு, அடுத்தது மயில் இறகு, கோமதி சக்கரம், சங்கு, இந்த மாதிரியான பொருட்களை எப்படி வச்சு வழிபடணும் அப்படின்றத ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு அதுக்கான லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த மகாலட்சுமி அம்மாவுடைய அருளை பரிபூரணமாக பெறணும்னா நம்ம வீட்டில் வச்சு வழிபட வேண்டிய பொருள் என்னன்னா சோழி. இந்த சோழி பல கலரில் இருக்குது. நான் மொத்தமாக வந்து நூற்றி முப்பது வகையான சோழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த சோழியை வச்சு நம்ம வீட்டில் வழிபட்டோம்னா மகாலட்சுமி அன்னையுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சோழி அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே பெரும்பாலும் நமக்கு ஒரு எண்ணம் வரும். நம்ம சின்ன வயசுல இருக்கும் பொழுது நம்ம அதை சோழியை உருட்டி விளையாடின காலங்களும் இருக்கு. அதே மாதிரி சோழியை போட்டு வந்து நம்மளுடைய ஜாதகம் பிரசன்னம் பார்க்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்காகவும் பயன்படுத்தக்கூடிய பொருளாச்சு. இதுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் வந்து எப்படி தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இது வந்து இந்த காலத்துல இருந்து இல்லைங்க, பழங்காலத்துல இருந்தே அந்த பொருள் நம்ம வீட்டுல வந்து வச்சு வழிபடணும்ன்ற வந்து நோக்கத்துக்காகவே அதை தினமும் நம்ம கையில தொடணும். அதை வந்து தொட்டு நம்ம வந்து ஒரு சில வேலைகளை பண்ணும் பொழுது அந்த மகாலட்சுமி தாயாருடைய ஆற்றல் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றது ஐதீகமாக இருந்துட்டு இருக்கு. இதை தெரிஞ்ச நம்ம முன்னோர்கள் இதை தன்னுடைய வீட்டில் வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. அது வந்து மறைமுகமா வச்சு இதை பூஜை பண்ணணும், படைக்கணும், சாமி கும்பிடணும், இதை வாங்கி மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா யாருமே செய்ய மாட்டாங்க. இப்போ இப்போ விளையாட்டு பொருள், இப்போ ஒரு விளையாட்டுக்காக நம்ம வாங்கும் பொழுது சரி இதை வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது தப்புன்னு தோணாது. இதுவே வந்து ஆன்மீக ரீதியான ஒரு பொருளுன்னும் பொழுது இதை நம்ம மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்தோம்னா அந்த நம்மளுடைய கிட்ட இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் மற்றவங்களுக்கு போயிடுவாங்களோ அப்படின்ற எண்ணமும் நமக்குள்ள எழக்கூடிய விஷயம் இருக்கு. அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் எதையுமே வந்து மறைமுகமாக தான் நமக்கு வந்து சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ வந்து காலப்போக்கில் நம்ம இந்த மாதிரியான வீட்டில் வச்சு விளையாடுற, நமக்கு முதல்ல வந்து விளையாடுறதுக்கு நேரம் இல்லைன்னுவாங்க. அடுத்தது இந்த மாதிரி கேம்ஸ் எங்க யார் விளையாடுறோம், மொபைலில் விளையாடுறது, அந்த மாதிரியான விஷயந்தான் மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சோழி போட்டு விளையாடுறது அப்படின்றத வந்து நம்ம யோசிக்க கூட மாட்டோம். இப்போ அதனால நம்ம வீட்டில் பெரும்பாலும் முன்ன இருந்தக்கூடிய வழக்கங்கள் அனைத்தும் மறைஞ்சிக்கிட்டே வந்துடுச்சு. எந்த ம வந்து சோழி மகாலட்சுமி சோழினே விற்கிது. மகாலட்சுமி அன்னையுடைய அருளை பரிபூரணமாக பெறணும்னா நம்ம வீட்டை வச்சு வழிபட வேண்டிய பொருட்கள்ல ஒன்று இந்த மகாலட்சுமி தோ சோழி. இது வந்து ஏற்கனவே நான் வந்து பல வந்து மகாலட்சுமி ஆற்றலை ஏற்கக்கூடிய பொருட்கள் கொடுத்துருக்கேன். அதில் வந்து இதையும் வந்து நம்ம ஆட் பண்ணோம். நான் வந்து வச்சிருக்கிறது வந்து அந்த கருப்பு கலர் புள்ளி போட்ட அந்த சோழியை தான் நான் வீட்டில் வச்சு இப்போ வழிபட்டுட்டு இருக்கேன். இது வந்து வீட்டில் வந்து எப்பேற்பட்ட வந்து வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் தோஷங்கள் நிறை இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சோழிக்கும் இருக்கு. இப்போவே வந்து கடல்ல இருந்து எடுக்கப்படக்கூடிய எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அதுல வந்து மகாலட்சுமி வந்து தாயார் வந்து வாசம் செய்வாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பொருள் தான் இந்த சோழி. இந்த சோழியை நம்ம வீட்டுல வச்சு எப்படி வழிபட்டாலுமே வந்து நமக்கு பலன்கள் கிடைக்கும். மகாலட்சுமியுடைய அம்மாவுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப நம்ம பூஜை அறையில வந்து இந்த மகாலட்சுமி சோழியை ஒரு அஞ்சு வச்சு வச்சு நம்ம வழிபடுறோம் அப்படின்னா இதுக்கான தனியா பூஜைகள் செய்யணுமா அப்படின்னு கேட்டா அதுல எந்த மாதிரியான தனியா தனிப்பட்ட பூஜைகளும் இந்த மகாலட்சுமி தோ சோழிக்கு, மகாலட்சுமி சோழின்னு நான் சொல்றேன், உங்களுக்கு எந்த ஒரு மகா சோழி கிடைச்சாலுமே அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அது வெள்ளையா இருக்கலாம், கருப்பு கலர்ல இருக்கலாம், மான் மாதிரி. இப்ப நான் வந்து என் வீட்டுல வச்சிருக்கிறது வந்து அந் இப்ப காட்டினேன் இல்லைங்களா, அந்த மாதிரி பிளாக் கலர்ல மேல வந்து புள்ளி புள்ளி போட்ட மாதிரி இருக்கும். இந்த சோழியை தான் நான் பல வருஷமா வச்சு வழிபட்டுட்டு இருக்கேன். இதுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு எந்த விதமான சோழிகள் கிடைச்சாலுமே அதுக்கான பலன் எல்லாமே வந்து ஒண்ணுதான். நீங்க அதை வச்சு வழிபடலாம். இதை வந்து ஒரு கண்ணாடி பவுல்ல வச்சு நீங்க வந்து உங்க பூஜை அறையில வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்க எப்பயும் போலவே பூஜை பண்ணலாம். என்னன்னா நீங்க சாமிக்கு பண்றீங்களோ அதை வந்து இப்படியே காட்டிடுங்க. நைவேத்தியம் பண்ணாலும் சரி, ஆஹ் கற்பூர ஆரத்தி வந்து எதுவா இருந்தாலும் நீங்க வந்து இந்த சோழிக்கும் சேர்த்து காட்டிடலாம். இப்போ வந்து வெள்ளிக்கிழமையில குறிப்பா நீங்க வந்து பூஜை பண்ணும் பொழுது வெத்தலை பாக்கு வைக்கும் பொழுது அதோட சேர்த்து ஒரு சோழியையும் வச்சு நீங்க வழிபட்டீங்கன்னா பலன்கள் அதிகமா இருக்கும். இப்ப இந்த சோழியை நான் தானமா கொடுக்கணும்ன்ற வார்த்தையை வந்து இந்த வீடியோ ஸ்டார்டிங்லயும் சொன்னேன். இப்ப நீங்க வெள்ளிக்கிழமையில பண் பண்ண பூஜை பண்ண சோழியை எப்படி நான் வந்து மத்தவங்களுக்கு தானம் கொடுத்தேன்னா நம்ம வீட்டுல இருக்க மகாலட்சுமி போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டினும் வந்து எழும். அப்ப நீங்க வந்து என்ன பண்ணலாம், வெள்ளிக்கிழமை நீங்க பூஜையில வெத்தலைப்பாக்கு பழம் எல்லாம் வச்சு வந்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி பூஜை பண்ணிடுறீங்க. ஆம்னா வந்து இந்த வந்து தானமா கொடுக்கறத குறிப்பா நீங்க வெள்ளிக்கிழமையில பண்ணவே கூடாது. அது கரெக்டான விஷயம்தான். இதை அடுத்த நாள் சனிக்கிழமை யாராவது ஒருத்தவங்களுக்கு நீங்க தானமா கொடுக்கலாம். இதை வந்து கொடுத்தா உங்களுக்கு மேலும் மேலும் ஐஸ்வர்யம் பெருகிக்கிட்டே இருக்கும். மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண ஆற்றலும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த பூஜையை நான் பல வருஷமா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். நீங்களும் வந்து செஞ்சு பலன் பெறணும்னு கேட்டுக்கிறேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.